கொண்டிருக்கின்றார் ஜி எம் பாசித் அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களை நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று நாம் அனைவர் சார்பாகவும் வரவேற்றுக் கொள்கின்றோம்.
வலைக்கும் சலாம். யுகம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். என்னையும் ஒரு அதிதியாக அழைத்தமைக்கு யுகம் டிவி நிர்வாகத்துக்கு நன்றிகள்.
உங்கள் நேரத்தை எங்களோடு எங்கள் நேர்களோடு பகிர்ந்து கொண்டதற்கும் நான் நன்றியை சொல்கின்றேன். ஏனென்றால் நள்ளிரவு ஒன்று முப்பது என்று நினைக்கின்றேன் கட்டாரிலே. அந்த நேரத்திலும் எமது அழைப்பை ஏற்று நீங்கள் வருகை தந்ததற்கு நன்றியை சொல்லிக்கொண்டு, நாங்கள் உங்களை பற்றி நிறைய விடயங்களை அறிந்திருக்கின்றோம்.
ஓ ம்.
ஆகவே இந்த சொற்ப நேரத்தில் நாங்கள் எல்லாவற்றையும் அறிந்து கொள்வது கடினமாக இருக்கும். ஆகவே ஒரு சில கேள்விகளை மாத்திரம் உங்களிடம் கேட்டு உங்களை பற்றிய தகவல்களை அறிந்து கொள்ள ஆவலாக இருக்கின்றோம்.
ம். ம்.
அந்த வகையிலே நீங்கள் ஆரம்பித்த இந்த ஊடகமானது குறுகிய காலத்தில் பல வெற்றிகளையும் அடைந்திருக்கின்றது, நிறைய வெற்றிகளை அடைந்திருக்கின்றது. அது பற்றி சுருக்கமாகவும், அதே நேரம் இந்த வெற்றியை அடைவதற்கு எவ்வாறான திட்டங்களை நீங்கள் அன்றைய காலத்திலே ஆரம்பத்தில் முன்னெடுத்தீர்கள்?
ரெண்டாயிரத்தி இருபதுல QATAR-ல நாங்கள் ஆரம்பிச்சது தான் இந்த ஸ்கை தமிழ் மீடியா நெட்வொர்க். அதன் பிறகு அந்த ஸ்கை தமிழ் மீடியா நெட்வொர்க் ஆரம்பித்த பிறகு துணிந்தலுங்கிற பேர்ல நாங்கள் ஒரு ஆளுமைகளை நேர்காணல் ஒன்று செஞ்சிருந்தோம். அதை அதை ஒரு வீடியோ வடிவில் தான் அதை நாங்கள் பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அதன் பிறகு ஒரு அதை சஞ்சிகை வடிவில் ஆரம்பித்து மக்கள் மத்தியில் பேசப்பட்டு இப்போ மூன்று வருடமாக இந்த சஞ்சிகை வெளிவந்து இருக்கிறது. அதுவும் இல்லாமல் இந்த சஞ்சிகை வெளியிட்ட பிறகு எங்களுடைய இலங்கை எம்பசியிலிருந்து எம்பசிடர் வந்து மவாஸ் மொஹிதீன் அவர்கள் எங்களை அழைத்து எங்களை பாராட்டியிருந்தார். அதுவும் எங்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக நான் கருதுகிறேன். அதுவும் அதிலேயும் மிக முக்கியமாக எங்களுடைய முதலாவது சஞ்சிகையில் இலங்கை பெண் ஆளுமையான கலாபூஷணம் நூறுல் ஐன் நஜ்முல் ஹுசைன் அவங்களை தான் நேர்காணல் செஞ்சிருந்தோம். அதன் பிறகு எங்களுடைய ஊடக பணி தொடர்ந்து மேற்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் QATAR-இல் நடைபெற்ற FIFA Asian Cup World Aquatics Web Summit அப்படின்னு எட்டுக்கு மேற்பட்ட சர்வதேச நிகழ்வுல நாங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம் ஸ்கை தமிழ் ஊடகம் சார்பாக.
ஆரம்பத்திலே அதற்கான எவ்வாறான திட்டங்களை நீங்கள் வகுத்து கொண்டீர்கள் இவ்வாறான வெற்றியை அடைவதற்கு?
இப்போ அரச அங்கீகாரம் கிடைக்கணுங்கிற ஒரு நோக்கத்துல ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இலங்கையில நாங்கள் இது ஒரு ப்ரைவேட் லிமிட்டடாக ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தோம்.
அதனைத் தொடர்ந்து ஆஹ் நில நிறைய வேலை திட்டங்கள் நாங்கள் கொண்டு வந்திருந்தோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு கோஆர்டினேட்டர்ஸ் நியமித்தோம். வ- வளர்ந்து வரும் ஆளுமைகளை இனங்கண்டு அவங்களுக்காக இலவசமான நூல்களும் வெளியிட்டிருந்தோம்.
அநேகமாக துணிந்தெழு சஞ்சிகையை நாங்கள் பார்க்கும் பொழுது விசேடமாக ஆசியாவிலே இருக்கக்கூடிய கலைத்துறையிலே ஆளுமையுள்ள பல பெண்களை நீங்கள் வெளி உலகிற்கு அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள், வரவேற்கத்தக்கது.
ம்.
இதுபோல் மத்திய கிழக்கு நாடுகள், அதே நேரம் ஐரோப்பிய நாடுகளிலும் இலைமறை காயாக கலைஞர்கள் நிறையவே இருக்கிறார்கள். அவர்களை அறிமுகப்படுத்துவதற்கான திட்டங்கள் ஏதாவது எதிர்காலத்திலே வைத்திருக்கின்றீர்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போதைக்கு ஆஹ், ஸ்ரீலங்கா, இந்தியா, ஆஹ், கத்தார் இந்த மூணு நாடுகளையும் நாங்கள் மையப்படுத்தி தான் இந்த மெகசின் வெளியிடுறோம். வருங்காலங்களில் ஒரு ஆங்கில மெகசினா ஒரு இங்கிலீஷ் மெகசின் ஒன்று ரிலீஸ் பண்ணுறதுக்கு இருக்கிறோம், பிரைட் மெகசின் சொல்லிட்டு. அதில் வந்துட்டு ஐரோப்பிய நாடுகள், நீங்கள் சொன்ன மாதிரி வெவ்வேறு நாடுகள், கனடா போன்ற நாடுகளில் இருக்கிற ஆளுமைகளை நாங்கள் இனங்கண்டு அவங்களுக்கான ஒரு வாய்ப்புகளையும் கொடுக்கறதுக்கான வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
அப்படியா?
ம்.
ஆங்கிலத்திலே அந்த சஞ்சிகை வர வேண்டும் என்று ஏன் ஆசைப்பட்டீர்கள்?
ஆங்கிலம்ங்கிறது பொதுவான ஒரு லாங்குவேஜ். அதனால மக்கள் மத்தியில் அது எல்லா எல்லா நாட்டிலையும் போய் சேரக்கூடிய மாதிரி இருக்கும். தமிழ் தமிழை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட நாடுகள்ல தானே தமிழ் பப்ளிஷ் ஆகுது. அதுக்காக தமிழ் தமிழுக்குண்டே நாங்கள் துணிந்தெழு சஞ்சியையும் இங்கிலீஷுக்காக பிரைட் மேகசின்ங்கிற ஒரு பேர்லையும் வெளியிட போகிறோம்.
ஆஹா.
எல்லாமே ஸ்கை தமிழ் மீடியா நெட்வொர்க்குள்ள தான் இயங்கும்.
அதே நேரம் கட்டாரிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற ஃபீஃபா உதைப்பந்தாட்ட போட்டியிலே உங்கள் ஊடகத்தின் பங்களிப்பு எவ்வாறு இருந்தது?
நன்றி. ஆஹ் எங்களுக்கு மொ முதலாவது சர்வதேச நிகழ்வுன்னு சொன்னா ஃபீஃபா ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு. உண்மையிலே கத்தார்ல கத்தார் அரசாங்கம் எங்களுக்குண்டு ஒரு தனித்துவமான ஊடக ஊடகத்துக்குண்டு ஒரு தனியான ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி அங்க வந்துட்டு எங்களுக்கான ஃபெசிலிட்டிஸ், டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அவங்க வச்சிருந்தாங்க. உண்மையிலே அது மறக்க முடியாத ஒரு அனுபவம் தான். இந்த முதல் தடவையா ஒரு சர்வதேச நிகழ்வில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணது. அந்த டைம்ல நாங்கள் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலு பேர் தான் அதுக்கு நாங்கள் போயிருந்தோம். அதன் பிறகு ஏஷியன் கப்ல பன்னெண்டு பேரை நாங்கள் உள்வாங்கினோம். சொன்னா நிறைய பேருக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதுக்காண்டி. அதுவும் இல்லாம ஸ்ரீலங்கா மட்டும் இல்லாம இந்தியா பேசக்கூடிய தமிழ் மக்கள் இதுல இருக்கிறாங்க எங்களோட ஊடகத்துல. ஃபீஃபா நேரம் எங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்துட்டு உலகத்தில் இருக்கிற அனைத்து மீடியாவிலிருந்தும் முக்கியமான பர்சன் வந்திருந்தாங்க அந்த மீட்டிங்கில். மறக்க முடியாத தருணம் அது. அவங்க அவங்கள நாங்கள் போய் மீட் பண்ணினோம், பேசினோம், நிறைய கண்டக்ட் கிடைச்சிச்சு. அது மூலம் சர்வதேச ஊடகங்கள்ல இருக்கிற நெட்வொர்க் கொண்டு உருவாக்கினோம்.
அதே நேரம் இந்த வருடம் பிரான்சிலே நடைபெற இருக்கின்ற ஒலிம்பிக் விளையாட்டுக்கான அந்த விளையாட்டுப் போட்டிக்கான ஊடக அங்கீகாரம் கூட உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த சந்தர்ப்பம் எவ்வாறு கிடைத்தது?
உண்மையில் அதுவும் எங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம் அது. இந்த ஃபீஃபா ஏஷியன் கப் அப்படின்ட்டு சொல்லி எட்டு சர்வதேச நிகழ்வுல பார்ட்டிசிபேட் பண்ணதுக்காக வேண்டி எங்களுக்கு இது அப்ளை பண்ணியிருந்தோம். அவங்க கேட்டிருந்தாங்க, நிறைய நிறைய டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. அதுக்காக நாங்கள் எல்லாமே சப்மிட் பண்ணியிருந்தோம். சப்மிட் பண்ணி உண்மையிலேயே அதுக்கான அப்ரூவல் லாஸ்ட் லாஸ்ட் வீக் தான் எங்களுக்கு கிடைச்சிருந்துச்சு. அதை பிறகு எங்கள் டீம்ல வந்து போகிறதுக்காக நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணினோம். ஆனால் எங்களால் முடியலை. மெயின் ரீசன் என்னன்னு சொன்னால் ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லாமல் இல்லாமல் போனது ஒரு காரணம். அதுதான் மெயினான ஒரு காரணம். வருங்காலங்கள் இன்ஷால்லா வருங்காலங்களில் நாங்கள் அதுக்காக தயார் தயாராக இருக்கிறோம். நிறைய சர்வதேச ப்ரோக்ராம்ல ஒவ்வொரு நாடுகளுக்கும் போய் சென்று ஊடக பணியாற்றுறதுக்கு.
வாழ்த்துக்கள் பாசித் அவர்களே. தொடர்ச்சியாக உங்கள் பணி கலை பயணம் தொடர வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்திக் கொள்கின்றோம் இந்த சந்தர்ப்பத்திலும்.
ம்.
அதே நேரம் பல ஊடகங்கள் இன்று உச்ச நிலையில் இருந்தாலும் அந்த கலை பயணத்திலேயே அவர்கள் சில விடயங்களை அவர்கள் முன்னெடுப்பது மிகவும் கடினமாக இருக்கிறது இன்றைய காலத்தை பொறுத்த அளவில் என்ற ஒரு பரவலான செய்தியும் இருக்கிறது.
ஆ.
அதே நேரம் இந்த ஊடகங்களை ஆரம்பித்தவர்கள் ஏன் அரச அங்கீகார மட்டத்திற்கு செல்ல முடியாமல் இருக்கிறது?
நான் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ண போதும், நாங்கள் ரீச் ஆனால் இத்தனை லைக் வந்தால் போதும் சொல்லிட்டு ஒரு அந்த மனநிலையில் இருக்கிறாங்க. இப்போ அவங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு அளவு அவங்க திங்க் பண்றாங்கல்ல. இப்போ நாங்களும் தான். இப்போ எங்களோட ஜஸ்ட் ஒரு மீடியா ஓப்பன் பண்ணோம், எங்களுக்கு இந்த ஒரு வெப்சைட் இருக்கு, எங்களுக்கு இந்த ஒரு சோஷியல் மீடியா இருக்கு. ஆனால் நாங்கள் அதை வச்சு மெயினாக கொண்டு போகாம ஃபர்ஸ்ட்டுக்கு ரெஜிஸ்டர் பண்ணினோம். ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நிறைய சர்வதேச நிகழ்வுக்கு அந்த ஒரு பதிவை வச்சு தான் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி அப்ளை பண்ணியிருந்தோம். இப்போ ஒரு சில மீடியாக்கள் இருக்கிறாங்க, மீடியா பர்சன் வந்துட்டு அந்த குறிப்பிட்ட ஒரு ஒரு சர்க்கிளுக்குள்ளே தான் அவங்கள திங்க் பண்ணுறாங்க, ஒரு ஒரு வட்டத்துக்குள்ள. ஆனால் நாங்கள் அப்படி இல்லாமல் ஒரு நெட்வொர்க் வந்துட்டு இலங்கை, இந்தியா, மலேசியா, இப்போ ஐரோப்பிய நாடுகளுக்கும் போகிறதுக்கான ஒரு திட்டங்களை நாங்கள் அடிக்கடி செஞ்சு கொண்டு வருகிறோம்.
அந்த வகையிலே ஏனைய ஊடகங்களுக்கு அதாவது இன்று இயங்கிக் கொண்டிருக்கின்ற பல ஊடகங்களுக்கு நீங்கள் தரும் அறிவுரை என்ன?
வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஏதோ ஒரு வகையில அரசாங்கத்துல ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ஆஹ் சர்வதேச நிகழ்வுகளையும் அவங்க வந்துட்டு அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி அவங்களுக்கு கிடைக்குதா கிடைக்கலையோ அப்ளை பண்ணி அதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் கண்டிப்பா. இந்த குறிப்பிட்ட இங்க ஒரு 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 வலயத்துக்கு எல்லாமே ஒவ்வொரு நாடுகள்ல நடக்கிற இதுகளுக்கு அப்ளை பண்ணி அவங்க வந்துட்டு அவங்களோட மீடியாவை வந்துட்டு வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போகலாம். அதை வந்துட்டு அவங்க திங்க் பண்ணணும். சில விஷயங்கள் நான் ஒரு சில மீடியாவுக்கு இப்போ எங்களோட மீடியா நான் செஞ்சாலும் கூட மற்ற மீடியாவுக்கு நான் அதுக்கான சப்போர்ட் நான் பண்ணிட்டு ஆகிக்கிறேன். இந்த ஊடக நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கான சில ஐடியாஸ் கொடுத்திருக்கிறேன். சில ஊடக அமைப்புகள் இருக்கு, அவங்களுக்கும் நான் சில அட்வைஸ் பண்ணிக்கிறேன். வருங்காலங்களில் நான் அதை ஹெல்ப் பண்றேன். உங்களுக்கும் ஃபினான்ஷியல் ரீதியில உங்களுக்கான ஒரு சப்போர்ட் இருக்குன்னு சொன்னா ஒவ்வொரு நாடுகளில் உஸ்பெகிஸ்தான், மலேசியா, தாய்லாந்து அப்படின்னா அப்படின்னா இது நிறைய நடக்குது ப்ரோக்ராம், சர்வதேச ப்ரோக்ராம், ஃபுட்பால் அப்படின்னு நிறைய ப்ரோக்ராம் நடக்குது. அப்போ அதுக்கு நான் என் மூலம் நான் அப்ளை பண்ணி தரேன், நீங்க போயிட்டு மீடியா கவரேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊடகவியலாளரை நாங்கள் ஊக்கப்படுத்திட்டு இருக்கிறோம். இன்ஷால்லா அதுக்கான ஒரு வேலையும் நான் போயிட்டு இருக்கேன்.
உங்களோடு இணைந்து எத்தனை பேர் தொழில் புரிகிறார்கள்?
கத்தார்ல வந்துட்டு பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க. ஆஹ் ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு கோஆர்டினேட்டர் நாங்கள் வச்சுக்கிறோம். ஆஹ் மொத்தமாக நாங்கள் பார்க்க போனால் ஒரு முப்பதுக்கு மேலே ஒரு மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. ஆஹ் உண்மையிலே நான் அதை சொல்லி ஆகணும், எங்களுடைய டீம், நான் ஒரு தனியொரு ஆளா நான் ஆரம்பிச்ச ஒரு மீடியா வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு முப்பது பேர் முப்பதுக்கு மேற்பட்ட ஒரு மெம்பர்ஸ் இருக்கிறாங்கன்னு சொன்னா அதுதான் உண்மையிலே ஒரு வளர்ச்சின்னு சொல்லலாம். இந்த ஒரு நாலு வருஷத்துக்குள்ளேயும் ஆஹ் அவங்க எல்லாருமே இப்போ குறிப்பிட்ட ஒரு எதையும் எதிர்பார்க்காம ஒரு குறிப்பிட்ட சிலர் இருக்கிறாங்க. உண்மையிலே அவங்க அவங்களாலதான் இந்த மீடியாவுக்கு இவ்வளவு வாரத்துக்கான காரணம்.
அதே நேரம் உங்கள் ஊடகம் மூலமாக நீங்கள் கட்டாரிலே விருது விழா வைபவத்தை கூட நீங்கள் நடாத்தி இருக்கின்றீர்கள், அது பற்றி சொல்லுங்கள்.
ஓ கடந்த வருஷம் நவம்பர்ல நாங்க ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். ஆஹ் கத்தார்ல ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன். இது அது கத்தார்லயே பேசும் பொருள் ஆயிடுச்சு. காரணம் என்னன்னு சொன்னா எங்களுடைய வியூவர்ஸ் ஸ்ரீலங்காவில நிற்கிறாங்க, இந்தியாவில நிற்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரையும் நாங்க கௌரவிக்கிறதுக்காக வேண்டி ஸ்ரீலங்கன் பதினஞ்சு பேரையும் ஆஹ் இந்தியன்ஸ் ப பதினஞ்சு பேரையும் தமிழ் பேசக்கூடியவங்க, முக்கியமாக தமிழ் பேசக்கூடியவங்களை நாங்கள் தெரிவு செஞ்சு ஆஹ் அவங்களுக்கான விருதை கொடுத்திருந்தோம்.
ம்ஹும்.
அந்த டைம் வந்துட்டு எங்களோட ஸ்ரீலங்கன் அம்பாசிடர் வந்திருந்தாரு சீஃப் கெஸ்டா. அதே மாதிரி ஐசிசி ஸ்ரீலங்கா இந்தியன் எம்பசிக்கு இருக்கிற ஐசிசியோட ஜெனரல் செக்ரட்டரி வந்திருந்தாங்க ரெண்டு சைட்லேயும். அடுத்தது இலங்கையிலிருந்து அதிதிகள் வந்திருந்தாங்க. தினகரன் ஆஹ் வாரமஞ்சரியில பிரதம ஆசிரியர், ஆஹ் என்னுடைய உமர் ஹாசிம் அவங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி இலங்கை இந்தியாவிலிருந்து தொழிலதிபர்கள் வந்திருந்தாங்க. ஸ்டேட் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியோட ஃபவுண்டர் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். அந்த சக்ஸஸை தொடர்ந்து இந்த வருஷம் நாங்கள் ஸ்ரீலங்காவில் செய்யறதுக்கான முழு ஏற்பாடுகளும் இப்போ நாமினேஷன் போயிட்டு இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இந்த நிகழ்ச்சி ஊடாக கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேர்களுக்கு, அதாவது இலங்கையிலே விருது விழாவிலே நாமினேஷன் பண்ணுவதற்கு என்னென்ன கேட்டகரியை வைத்திருக்கின்றீர்கள், அவர்கள் உங்களை தொடர்பு கொள்வதற்கான உங்களுடைய இலக்கத்தையும் இதன் மூலமாக நீங்கள் அவர்களுக்கு சொன்னால் அவர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்வதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது.
கண்டிப்பாக இலங்கையில நாங்க வந்து இந்த வருஷம் நாங்க ஏற்பாடு செஞ்சுக்கிறது பத்து கேட்டகரி, பத்து கேட்டகரியும் பத்து கேட்டகரியில ஒரு முப்பது பேரை நாங்க தெரிவு செய்யறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறோம். அதுலேயும் கேட்டகரி மீடியா மீடியா துறையில் இருக்கிறவங்களையும் நாங்கள் அதில் தெரிவு செய்கிறோம். அடுத்தது இலக்கியம், இப்போ நூல் வெளியிட்டவங்க. அடுத்தது மீடியா இன்ஃப்ளூயன்சர், சோசியல் மீடியாவில் இருக்கிற ஒரு பிரபலங்களையும் நாங்கள் அதில் உள்வாங்கியிருக்கிறோம். அடுத்தது கலை மற்றும் கலாச்சாரம், அடுத்தது ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுத்துறை, அடுத்து சமூக சேவை, அடுத்து வணிகம், தொழில் முனைவோர், அடுத்தது கல்வி மற்றும் டெக்னாலஜி, விவசாயத்தையும் இந்த வருஷம் நாங்கள் சேர்த்து வைக்கிறோம். விவசாயம் விவசாயத்துறையிலையும் நாங்கள் அந்த விருது கொடுக்கறதுக்காக இருக்கிறோம். இப்போ ஊர்ல ஸ்ரீலங்காவில் இருக்கிற விவசாயத்திலையும் நிறைய பேர் நிறைய பேருக்கு அந்த அவார்ட் போற குறைவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
விவசாயத்துறையை ஆஹ் பெரும்பான்மையா எடுக்க மாட்டாங்க சில இதுல. இந்த வருஷம் நாங்கள் எடுத்துக்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னா கத்தார்ல நாங்கள் எடுத்திருந்தோம். கத்தார்ல எடுத்ததுக்கான ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, கத்தார்ல ஒரு அமைப்பு, பழைய ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு, QATAR தமிழர் சங்கம் சொல்லிட்டு. அவங்க வந்துட்டு ஒரு இளைஞர்கள் மத்தியில விவசாயத்தை ஊக்குவிக்கிறதுக்காக வேண்டி ஆஹ் சில வேலை திட்டங்கள் செஞ்சிருந்தாங்க. அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அந்த விஷயங்களை நான் நேரடியாக பார்த்ததால தான் அந்த அந்த அவார்டு நான் அவங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. காரணம் என்னன்னு சொன்னா, இந்த ஒரு பாலைவன நாட்டுல வந்துட்டு விவசாயத்தை ஊக்குவிக்கிறதுக்காக வேண்டி அவங்க அவங்களோட அவங்களுக்கு அந்த அக்கமடேஷன் ஏரியாவில் வந்துட்டு விதைகளை கொடுத்து அதை பயிரிட்டு அது நிறைய விஷயங்கள் செஞ்சு அதை அறுவடை செஞ்சு அதுக்கு ஒரு விழா வச்சு அதுக்கு ஒரு விருதும் கொடுத்துருந்தாங்க.
ஆஹா.
அப்போ இந்த விஷயங்கள் வந்துட்டு நம்மட சமூகத்திலையும் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக வேண்டி நிறைய விஷயம் நாங்களும் ஒரு விவசாயத்தை ஊக்குவிக்கிறதுக்காக சில வேலை திட்டங்களும் செஞ்சுக்கிறோம். இப்போ வருங்காலங்களில் அதுவும் எங்களுக்கான ஒரு திட்டங்களா இருக்கு. எங்களோட இலங்கை சமூகத்தை சேர்ந்தவங்களையும் இதே மாதிரி ஒரு விஷயங்களை நாங்கள் கொண்டு வர்றதுக்கான ஒரு வேலை திட்டம் இருக்கு எங்களுடைய ஸ்கை தமிழ் நெட்வொர்க் மூலமாக.
நல்ல ஒரு திட்டத்தை நீங்கள் வைத்திருக்கின்றீர்கள். அந்த திட்டமும் சிறப்பாக நடைபெறுவதற்கும் நாங்கள் வாழ்த்திக் கொள்கின்றோம். பாசித் அவர்களே, சொல்லுங்கள்
நன்றி. அடுத்து எங்களுடைய விருது விழா இலங்கையில் நடக்க போகுது. அந்த விருது நீங்க கேட்டுருந்தீங்க அந்த எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு.
சொல்லுங்கள்.
எங்களுடைய கூகுள் ஃபார்ம் இருக்கு. எங்களுடைய வெப்சைட்டை நீங்க பார்க்கலாம், Sky Tamil news dot com. அந்த வெப்சைட்டினோட போனீங்கன்னு சொன்னா எங்களுடைய விருதுக்குரிய லிங்க் இருக்கும், ஃபார்ம். அந்த ஃபார்மை நீங்க ஃபில் பண்ணுங்க. ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதிக்கு முதல் அனுப்புங்க, அனுப்புவீங்க. அதிலிருந்து நாங்கள் தெரிவு செஞ்சு ஒரு ஜட்ஜஸ் பேனலினூடாக தெரிவு செஞ்சு நாங்கள் அவங்களுக்கான அழைப்பை எடுப்போம்.
நன்றி. அதே நேரம் கட்டாரிலே நடைபெறுகின்ற ஏனைய நிகழ்வுகளுக்கும் ஊடகம் சார்பாக பணிகள் செய்திருக்கின்றீர்கள். அவ்வாறு செய்த பொழுது உங்களால் மறக்க முடியாத நிகழ்வுகள் நிறையவே ஏற்பட்டிருக்கும். சுவாரஸ்யமான சம்பவமாக கூட இருக்கலாம். அப்படி இல்லாவிட்டால் உங்களுக்கு ஒரு அனுபவ பாடமாக கூட இருந்த பல விடயங்கள் இருக்கும். அதிலே ஓரிரண்டை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
கண்டிப்பா. ஆஹ் என்னன்னு சொன்னா நான் கத்தாருக்கு கத்தார்ல வந்துட்டு நான் வந்து வேற ஒரு கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு தான் இந்த ஊடக பணியும் செஞ்சு கொண்டிருக்கிறேன். உண்மையில அது இந்த அந்த வேலைக்கு மத்தியிலையும் எப்படியான ஒரு விஷயங்கள் செய்யறதுங்க கூட அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரொம்பவே கஷ்டம்.
ம்
என்னுடைய வேலை முடிஞ்ச பிறகு உடனே நான் ஆஹ் அடுத்த ஒரு ப்ரோக்ராம் போகணும். அடுத்த நிறைய ப்ரோக்ராம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுப்பாங்க, இன்வைட் பண்ணுவாங்க. இப்போ அந்த ஒன் டைமுக்கு போகணும்.
ஆஹா,
அது ரொம்பவே எங்களுக்கு கஷ்டமா போயிருக்கு. ஒரு சில சமயம் எங்களுக்கு உடம்புக்கு முடியாம போயிருக்கு. காரணம் என்னன்னா இந்த இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சு ஒரு மணி சம்டைம் ரெண்டு மணிக்கு வந்து இப்போ காலையில வேலைக்கு போகணும் எட்டு மணிக்கு, அப்படியான ஒரு சுச்சுவேஷன். ஆனா என்ன, இந்த ஊடகத்தை வளர்க்கறதுக்காக வேண்டி நிறைய கஷ்டப்பட்டுக்கிறேன். என்னோட சேர்ந்து ஹுபைப், அடுத்தது அஸ்வர் ரிஷ்வி அப்படின்ட்டு அவங்க வந்துட்டு கத்தார்லேயே என்னோட இருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த ஊடகத்தை வளர்க்கறதுக்காக வேண்டி நிறைய பாடுபட்டுக்கிறாங்க.
அதே போன்று இலங்கையில் இருக்கும் உறுப்பினர்களும், குறிப்பாக சஃப்ராஸ், முனீரா, ஷிஹானா ஆரம்ப காலத்திலேருந்து எங்களுக்கான சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இன்னும் பல மெம்பர்ஸ் இருக்கிறாங்க அவங்களோட. மேலும் என்னுடைய மனைவி நஸ்ரீன் பானு அவங்களும் என்னுடைய இந்த மீடியா பயணத்தில் ஒரு அங்கமாக செயற்படுறாங்க.
அப்படியா, சரி. அதே நேரம் நீங்கள் இள வயது இளைஞராக இருக்கிறீர்கள், ஊடக பணியிலேயே பல வெற்றிகளை அடைந்திருக்கின்றீர்கள்.
ம்.
இந்த வெற்றியை அடைவீர்கள் என்ற ஒரு கனவு அன்றே நீங்கள் போட்ட திட்டமா?
ஆஹ் நான் உண்மையிலேயே இந்த ஊடகப்பணி இந்த எந்த அளவுக்கு நான் ஒரு ஊடகத்தை உருவாக்குவேன்னு எனக்கு நினைச்சு கூட பார்க்கல. நான் ஆரம்ப காலத்திலேயும் ஆஹ் ஒரு வேறொரு ஊடகத்துல பணியாற்றினேன் ஒரு அஞ்சு வருஷமா. அது பிறகுதான் இந்த ஒரு ஊடகத்தை ஆரம்பித்தேன் ஓனா. உண்மையிலே நான் எதிர்பார்க்காத ஒன்றுதான். நான் ஓனா செய்யணும். நான் வேறொரு மீடியால அவங்களுக்கான ஒரு நிறைய விஷயங்கள், ஒரு நிகழ்ச்சி தயாரிக்கிறது, அதுக்கான எடிட்டிங் ஒர்க்கெல்லாம் நிறைய பண்ணிக்கிறேன். அது பிறகு நம்முடைய எதிர்பார்க்காத அளவுக்கு இப்போ ஸ்கை தமிழ் ஒரு வளர்ச்சியை அடைஞ்சிருக்கு. இதுக்கான காரணம் ஆடியன்ஸ். இப்போ வந்துட்டு எங்களுக்கு ஒரு டிக்டாக்லேயும் வந்துட்டு ஒரு லட்சத்தி ஆஹ் ஐம்பதாக போகுது வியூவர்ஸ்.
அந்த ஆதரவை தருபவர்கள் இலங்கை நாட்டை சேர்ந்தவர்களா? அப்படி இல்லாவிட்டால் ஏனைய நாடுகளிலும் உங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது, இந்தியா, மலேசியா என்றெல்லாம்.
இல்ல ஓ ம் ம் ஓ கண்டிப்பா.
எந்த நாட்டு மக்கள் மிகவும் அதிகமாக ஆதரவு தருகிறார்கள்?
ஆஹ் முதலாவது இலங்கை, இரண்டாவது இந்தியா, அதுக்கு பிறகு மலேசியா, மற்ற மற்ற நாடுகள் இருக்கு, கனடா, ஆஹ் குறிப்பிட்ட நாடுகள்ல இருந்து எங்களுக்கான ஆடியன்ஸ் பார்க்குறாங்க. மெயினா வந்துட்டு கத்தார்ல இருக்கிற வியூவர்ஸும் கொஞ்சம் கூடுதலா இருக்கிறாங்க. அந்த கத்தாரை பொறுத்த வரைக்கும் கத்தார் வியூவர்ஸ் வந்துட்டு ஸ்ரீலங்கா இந்தியன் தமிழ் பேசக்கூடிய மக்கள் இருக்கிறதால அது ஒரு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியா இருக்கு எங்களோட ஊடகம். இப்போ நாங்கள் வந்துட்டு கத்தார்ல ஒரு செய்தியை நாங்கள் வெளியிட்டோம்னு சொன்னா ஒரு லட்சம் வியூவர்ஸ் மேல போகுது. கத்தார்ல ஒரு முன்னணி ஒரு செய்தித்தளமா எங்களை தளம் இருக்கு. அதுக்கான காரணம் என்ன சொன்னா நாங்க வந்துட்டு கத்தார்ல இருக்கிற முக்கியமான நிகழ்வுகளை தமிழ்ல வந்துட்டு அதை பப்ளிஷ் பண்றதால.
ஜி எம் பாசித் அவர்களே, உங்களை பற்றி இந்த சில மணி துளிகளிலே நிறைவே அறிந்து கொண்டோம். அந்த வகையிலே இறுதியாக நீங்கள் இளைஞர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுகிறீர்கள்? அதே நேரம் எம்மை போன்ற ஊடகவியலாளர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுகிறீர்கள்?
இளைஞர்களுக்கு சொல்றது ஒரே விஷயம்தான். இப்ப பொதுவாகவே உதாரணமாக ஆஹ் இப்ப நானும் தான், நான் ஒரு இளைஞனா இருந்து நான் இந்த இடத்துல இருந்து சொல்றேன். இப்ப நான் ஒரு வேற ஒரு வேலைக்காக நான் இங்க வந்தாலும் கூட என்னுடைய ஆஹ் ஊடக பணியை நான் மேற்கொள்றேன். அதுக்கான காரணம் என்னுடைய திறமை மங்கி போகக்கூடாது. இப்ப நான் ஒரு வேற ஒரு வேலை செஞ்சாலும் கூட எனக்கு இருக்கிற திறமையை நான் வெளிக்கொண்டு வரணும், அதுக்கான களம் வேணும்ங்கிறதுக்காக வேண்டி நான் இதை முயற்சி செய்கிறேன். அதே மாதிரி ஆஹ் மற்றவங்க அவங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அந்த துறையில வெறுமனே பணத்துக்காக நம்ம வெளிநாட்டுக்கு வந்தாலும் கூட நம்ம இப்படியான விஷயங்களை நம்ம கவனம் செலுத்தணும். அதே போன்று உங்களை போன்ற அறிவிப்பாளர்கள் மேலும் நிறைய வளர்ந்து வரும் ஆளுமைகளை இனங்கண்டு அவங்களுக்கான களங்களை கொடுக்கணும். அதே மாதிரி என்ன- எனக்கு நீங்க தந்த களம் மாதிரி, இப்படி என்ன நேர்காணல் செஞ்ச மாதிரி இன்னும் பல ஆளுமைகளை நீங்க இனம் காணணும். நிறைய பேர் இருக்கிறாங்க, கண்டிப்பாக இனம் கண்டு அவங்களையும் வெளி உலகுக்கு கொண்டு வாங்க.
நன்றி உங்கள் அறிவுரைக்கு.
அதுக்கான ஆதரவு நாங்க தரோம்.
நிச்சயமாக உங்களுடைய ஆதரவு இருக்கும் பட்சத்தில் எங்களுக்கு எந்தவித பயமும் இல்லை. நன்றி பாசித் அவர்களே.
நன்றி.
இந்த இள வயதிலே ஒரு சிறந்த ஊடகவியலாளர் ஊடகவியலாளராக நீங்கள் பயணித்து பல வெற்றிகளை அடைந்திருக்கின்றீர்கள். அதே நேரம் இலங்கையிலே விருது விழா வழங்க இருக்கின்றீர்கள். அதுவும் மிக அழகான முறையிலே நடைபெறுவதற்கும், அதே நேரம் உங்களுடைய கலை பயணம் மிக நீண்ட தூரம் நீங்கள் பயணிப்பதற்காக வேண்டி நானும் இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேர்கள் சார்பாகவும் அதே நேரம் அதிபர்கள், அறிவிப்பாளர்கள், கனேடிய மக்கள் சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு மற்றும் ஒரு பொழுதிலே நாங்கள் மற்றும் ஒரு முறை நேர்காணல் செய்யலாம். நன்றி பாசித் அவர்களே.
நன்றி. ஆஹ் யுகம் டி- யுகம் ரேடியோ மீடியாவுக்கும் நிர்வாகத்துக்கும் ஆஹ் சகோதரி உங்களுக்கும் நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி.